கேட்டுக்கொள்கிறோம். புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய பாசறை பிள்ளை, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், நம் தொகுதியின் செல்ல பிள்ளை, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய எளிமையான தலைவனாக நமக்கு கிடைத்திருக்கிற நம்முடைய புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளரும் நமது சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அண்ணன் RP Udhayakumar அவர்கள் இருக்கிறார்கள். வந்து உங்களிடத்தில் சிறப்புரையாற்றி என்னுடைய அடையாள அட்டையை வழங்கி, உறுப்பினர் அடையாள அட்டையை வழங்கி, உங்களிடத்தில் ஆலோசனை வழங்கி சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் அமைதி காத்து ஒரு மாபெரும் இந்த நிகழ்ச்சியை ஏற்று உங்களிடத்தில் இந்த அடையாள அட்டையை வழங்கி சிறப்பிக்க இருக்கிற அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கி அவர்களை வரவேற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எத்தனையோ திட்டங்களை இந்த நாட்டு மக்களுக்கு தந்து தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட மாபெரும் தலைவி புரட்சி தலைவி அம்மா, புரட்சிப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று அம்மாவின் படையே.
மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க என்னுடைய அன்பு சகோதரர் RP Udhayakumar அவர்களே, நான் ஒரு 10 நிமிஷம் பேசுவேன், அமைச்சர் ஒரு 10 நிமிஷம், வேற ஒன்றுமே பேசப்படுறதில்லை. பெரிய ஒரு பொக்கிஷம் என்னுடைய. நான் இன்னைக்கு நான் சத்தியமா சொல்றேன், நான் வணங்குகின்ற கிட்டத்தட்ட ஒரு 9 ஆண்டுகள், 9 ஆண்டுகள் நாயா பேயா அலைஞ்சு உங்களுக்கு வாடிக்கையாளர் ஈஸியா வந்து கொடுத்துட்றேன். எதிரியா இருந்தாலும் துரோகியா இருந்தாலும் சண்டை போட்டாலும் யாரா இருந்தாலும் உங்களுக்கு வந்து வாடகை நீங்க வந்து உறுப்பினர் கடை கிடைச்சிருச்சு. சொன்னால் 1972 இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது எந்த எழுச்சியோடு இருந்ததோ அதே எழுச்சியோடு இந்த அதை பத்தி நான் பெருசா பேசுறது வந்து அவர் அதை நாங்க வந்து தாஜா பண்ற மாதிரியோ அவருக்கு ஐஸ் வைக்கிற மாதிரிலாம் இருக்கேன். என்னுடைய ஒரு பையன் மேல சத்தியமா சொல்றேன், நான் உண்மையை சொல்றேன், சத்தியத்தை சொல்றேன். என் தந்தையாருடைய இறந்த தினம் என்று என்னுடைய உடன் பங்காளி விஜயன் ஒரு துளி கூட கவலைப்பட மாட்டான், ஒரு துளி கூட கவலைப்பட மாட்டான். நான் மக்களுக்காகவே வாழணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரே ஒரு பையன், அவன் நல்லா இருந்தா போதும். ஒரு புறம்போக்கு இடத்துல அரசன் இடத்துலதான் சத்தியம்.
அவர் கூட ஜேடி குடியுரிமை சட்டம், அதை விட இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அற்புதம்.
உறுப்பினராக சேர்ந்தவர்களுக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கையொப்பமிட்டு வழங்குகிற இந்த உறுப்பினர் உரிமை சீட்டை கடந்த 19 ஒன்றிய வாரியாக, நகர வாரியாக, பேரூர் வாரியாக நாங்கள் வழங்கி வருகிற போது இந்த 29ஆம்
ஒரு நிமிஷம்.
கருப்பு வீதிக்காரர். ரெண்டாவது வார்டு பாண்டி, ஜி பாண்டி. ரெண்டாவது வார்டு ஜி பாண்டி. மூணாவது வார்டு தங்கப்பாண்டி பால்பாண்டி. மூணாவது வார்டு.
சாதனையாக மாற்றி இந்த பகுதி மக்களிலே நீக்கமர நிறைந்திருக்கிற நாங்களெல்லாம் அவரிடத்திலே நேரிலே பழகுகிற வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றாலும் இந்த பகுதியிலே கழகத்தை கட்டி காப்பதற்காக எந்தவித தியாகத்திற்கும் தயாராக இருப்பவர் இன்றைக்கு இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் நம் நெஞ்சங்களிலே நிறைந்திருக்கிற ஐயா துரைராஜ் அவர்களுடைய இந்த நினைவு நாளிலே அவரோடு நாங்கள் பழகி அந்த பணிகளை எல்லாம் செய்யவில்லை என்றாலும் மாமா ஜஹாங்கீர் அவர்கள் நகர்கழகத்துடைய செயலாளராக இருந்தபோது, மாவட்ட கழகத்துடைய செயலாளராக ஜெயராமன் அவர்கள் இருந்தபோது, நான் மாநில மாணவரணி செயலாளராக இந்த பகுதியிலே இளைஞர் இளம்பெண்கள் பாசறை அமைக்குகின்ற அந்த பணியை வருகிற போது ஒவ்வொரு வார்டாக அண்ணன் ஜெயராமன் அவர்கள் அழைத்து செல்வார்கள். அண்ணன் மூசிச போன்றவர்கள் எல்லாம் உடனிருந்து பார்க்கிற போது, நிரஞ்சன் போன்றவர்கள் எல்லாம் உடனிருந்து பார்க்கிற போது ஒரு பெரும் இளைஞர் படையை அழைத்து ஒவ்வொரு வார்டிலுமே அந்த இளைஞர் இளம்பெண்கள் பாசறை அமைப்பதில் அன்றைக்கு நகர செயலாளர் பதவி இல்லாமலேயே ஒரு நகர செயலாளருக்குரிய இலக்கணத்தோடு அன்றைக்கு வரலாறு படைத்தவர் நம்முடைய அருமை சகோதரர் நகர்கழகத்துடைய செயலாளர் JD Vijayan அவர்கள். ஆகவே அவர் இன்றைக்கு பேசுகிற போது அந்த துக்கத்தை தாங்கிக் கொண்டுதான், ஏன்னால் அவர் சொல்லியிருந்தால் நினைவு நாள் என்று சொல்லியிருந்தால் இன்னொரு நாளுக்கு கூட நாம் தள்ளி வைத்திருக்கலாம். ஆனால் இயற்கையாக அவருடைய நினைவு நாளிலே அவர் வளர்த்த கட்சியிலே இன்றைக்கு அவருக்கு நினைவை போற்றுகிற, நினைவாஞ்சலி போற்றுகிற, வீர வணக்கம் செலுத்துகிற ஒரு வாய்ப்பாக மாவட்ட கழக செயலாளராக நானும் இங்கே இருக்கிற நீங்களும் அவருக்கு நாம் நன்றிக்கடன் செலுத்துகிற வகையிலே, அவருக்கு அஞ்சலி செலுத்துகிற வகையிலே அனைவரும் 2 நிமிடம் எழுந்து நின்று அவருடைய ஆன்மா இறைவன் திருவடியிலே வெற்றி பெற்றிருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினராக நின்றிருக்கிறார், வெற்றி பெற்றிருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினராக நின்று தோற்றிருக்கிறார். ஆனால் இன்றைக்கும் அந்த பகுதியிலே நம்முடைய கழக அமைப்பு செயலாளர் மகேந்திரன் என்று சொன்னால் அவருக்கென்று கட்சி செல்வாக்கை வளர்த்து அந்த பகுதியிலே ஒரு முத்திரை பதித்த மக்கள் பணியை ஆற்றி வருவர் நம்முடைய கழகத்துடைய அமைப்பு செயலாளர் அருமை அண்ணன் மகேந்திரன் அவர்கள்.
அதே போல அருமையனன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய மக்களும் அப்படின்னு அவர் வலியுறுத்துகிறார் என்று சொன்னால், மக்கள் பணியிலே அம்மாவின் பிள்ளைகள் அண்ணன் மாணிக்கம் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு முத்திரை பதித்திருக்கிறார்கள். இங்கே ஜேடி விஜயன் அவர்கள் இந்த நிர்வாகத்தை நாம் ஆளுகிற கட்சியாக இருக்கிற போது எப்படி கொண்டு சென்றோம், எதிர்கட்சியாக இருக்கிற போது ஜனநாயக மாண்புகள் எப்படி பழிவாங்கப்பட்டது, ஜனநாயகிலே விவாதிப்பதற்கு நானும் விஜயனும் தயாராக இருக்கிறோம். முடிந்தால் நீங்களும் அந்த விவாதத்துக்கு வாருங்கள். நாங்கள் கொடுத்த அந்த திட்டங்களையும் அந்த நிதிகளையும் வைத்துத்தான் நீங்கள் காலத்தை ஓட்டிக் கொண்டிருக்கிறீர்களே தவிர, சவால் விடுத்து சொல்லுகிறேன், கடந்த 5 ஆண்டுகளிலே நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் 4.5 ஆண்டு காலம், அதற்கு முன்பாக 2011 ஒரு 5 ஆண்டு காலம், இந்த 10 ஆண்டு காலங்களிலே நம்முடைய திருமங்கலம் நகராட்சி வளர்ந்தெடுக்கிற அந்த வளர்ச்சியை, அந்த நிதியை கொடுத்தது நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை எந்த கொம்பம் விவாதத்துக்கு வந்தாலும் நான் தயாராக இருக்கிறேன். அதனால்தான் இன்றைக்கு நீங்கள் இரண்டாவது முறையாக எங்களை தேர்ந்தெடுத்து இன்றைக்கு கூட 10,050 வாக்குகளை நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வழங்கியிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்கள் பாதங்களிலே என் கோடான கோடி நன்றியை நான் காணிக்கையாக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தென் தமிழகத்திலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் இருக்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி நம்முடைய திருமங்கலம் தொகுதியில இன்றைக்கு அருப்புக்கோட்டையிலே 22,000 வாக்குகள் விருதுநகர் பாராளுமன்றத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெற்றிருக்கிறது. அங்கே திமுக இன்றைய வருவாய்த்துறை அமைச்சர், ஆனால் முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சராக இந்த திருமங்கலம் தொகுதியிலே இன்றைக்கு நாம் களம் கண்டு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில், இன்னும் சொல்ல போனால் எங்கள் மானத்தை காப்பாற்றுகின்ற வகையில 10,050 வாக்குகளை பெற்றுத்தந்த உங்களுக்கு நாங்கள் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த எளிய நிகழ்ச்சியிலே வருகை தந்து நம்முடைய இயக்கத்திற்கு உழைப்பதற்கு பிறந்து வருவார்கள். அதுதான் நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் துரோகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய இயக்கத்தினுடைய ராசி. ஆகவே நான் சுமந்து கொண்டிருப்பதாக, இந்த இயக்கத்தை தாங்கிக் கொண்டிருப்பதாக, வழிநடத்தி கொண்டிருப்பதாக நான் நினைத்தால் அது தவறான கணக்காக போய்விடும். அப்படி கணக்கு போட்டவர்கள் எல்லாம் களத்திலே காணாமல் போயிருக்கிறார்கள். ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இந்த 52 ஆண்டுகளிலே எத்தனை சோதனைகளை சந்தித்திருக்கிறது.
அத்தனை சோதனைகளையும் தாண்டித்தான் இன்றைக்கு நம்முடைய ஒரு சாமானியர் கிளைக்கழக செயலாளராக சிலுவம்பாளையத்திலே தன்னுடைய பொது வாழ்க்கையை துவங்கி 50 ஆண்டுகளிலே இந்த இயக்கத்தை, இரட்டை இலை சின்னத்தை, தலைமை கழகத்தை, கழக கொடியை மீட்டெடுத்த ஒரு சாமானியர் என்கிற வரலாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. ஆக நம்முடைய விஜயன் அவர்கள் மிக நேர்த்தியாக வடிவமைத்து இந்த நிகழ்ச்சியை எல்லோரும் பெருமைப்படுகின்ற வகையிலே இதை வடிவமைத்துக் கொடுத்தமைக்காக மீண்டும் ஒரு முறை அவருக்கு நான் நன்றியை வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய அருமையன் ராஜேந்திரன் அவர்களும் நம்முடைய அழைத்து வந்திருக்கிறார்கள். சிறுபான்மை பிரிவை சேர்ந்திருக்கிற இஸ்லாமிய சகோதரிகள் எல்லாம் இங்கே தாயுள்ளத்தோடு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த திருமங்கலம் நகராட்சியை பொறுத்தளவிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுதெல்லாம் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு வாரத்துக்கு முன்பாக கூட கழிவுநீர் சாலையிலே ஓடியது. நம்முடைய நகர்கழகத்துடைய செயலாளர் பல முறை முறையிட்டும் கூட அதை அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதே இவர் சேர்மனாக இருக்கிற போது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருக்கிற போது துப்புரவு பணியாளர்கள் அழைப்பார்கள், அவர்களுக்கு தகவல் சொல்வார்கள். அவர்கள் வரவில்லை என்று சொன்னால் அம்மாவின் பிள்ளைகளான நம்முடைய நகர்கழகத்துடைய பொறுப்பாளர்களை விஜயன் தலைமையிலே ஒரு துப்புரவு பணியாளராக மக்கள் சேவை ஆற்றியவர்கள், மக்கள் சேவையை மகிழ்ச்சி சேவையாக ஆற்றியவர்கள். அந்த வகையிலே தான் ஒரு வாரத்துக்கு முன்னாக கழிவு நீரிலே உட்கார்ந்து அந்த போராட்டத்தை மக்களுடைய கவனத்தை இழுத்து அந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றாலும் அவர்கள் அந்த நேரத்திலே அவர்கள் செயல்படுகிறார்களே தவிர அதற்கு பிறகு இல்லை. இந்த திருமங்கலம் நகரத்திலே வருகிற தேர்தலிலே, அது எப்போது எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, இப்போது திமுகவுடைய பொறுப்பாளர்கள், இப்போது திமுகவில் இருக்கக்கூடிய சேர்மன்கள், இப்போது திமுக பொறுப்பு வகிப்பவர்கள் எல்லாம் நிச்சயமாக அவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக வாக்கு வாங்க முடியாது. ஏனென்றால் எங்களை போன்றவர்களிடத்தில் இங்கே இருக்கிறவர்களிடத்தெல்லாம் சொல்லுகிறார்கள் மக்கள், ஒரு செங்கல் வைக்க முடியல, ஒரு வீடு கட்ட முடியல, விலைவாசி உயர்வாக அல்ல, கமிஷன் விலைவாசி உயர்வுனாலே இன்றைக்கு அதை கட்ட முடியவில்லை என்று ரத்த கண்ணீர் வடிக்கிறார்கள். இதே நாங்கள் இருக்கிற போது விஜயன் அவர்கள் என்னிடத்துல சொல்லி சொல்லி இங்கே அனைத்துமே மக்களுக்கு சேவையாகத்தான் நாங்கள் செய்திருக்கிறோம் என்பதை சத்தியம் செய்து என்னால் சொல்ல முடியும். எந்த கோயிலிலே வேண்டுமானாலும் சத்தியம் செய்வோம். 5 ஆண்டு காலம் நான் அமைச்சராக இருந்திருக்கிறேன், அவர் சேர்மனாக இருந்து பணியாற்றி இருக்கிறார். எந்த கோயிலுக்குள்ளே வேண்டுமானாலும் நாங்கள் வருகிறோம். இந்த பகுதியிலே எடுத்திருக்கிற வளர்ச்சி திட்டங்களுக்காக நாங்கள் பெற்று தந்திருக்கிற நிதியிலே நாங்கள் நெத்தியில வைக்கிற காலனாவு கூட கமிஷனாக வாங்கியது இல்லை எங்கள் நெஞ்சை உரித்து எந்த மேடையில வேண்டுமானாலும் சொல்வோம். ஆனால் ஜெயிச்ச நாங்க சேவை மனப்பான்மையோடு இருக்கிறோம். ஆனா தோத்த திமுக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் படுத்துற அட்ராசிட்டியை இன்றைக்கு நாடே பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு மக்கள் சேவையை மகேசன் சேவை என்று புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களும் கற்றுத் தந்திருக்கிற அந்த பாடத்தின் அடிப்படையிலே தான் இந்த வளர்ச்சி திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். நிதியை, சிறப்பு நிதி, என்னிடத்திலே விஜயன் அவர்கள் தூங்க விட மாட்டார்கள். நேதாஜி அவர்கள் என்னிடத்திலே தொடர்ந்து தொடர்பு கொண்டு இந்த சாலை அமைக்க வேண்டும், அந்த சாலை அமைக்க வேண்டும், இதை மேம்படுத்த வேண்டும், இதை விரிவுபடுத்த வேண்டும், அந்த புதிய கட்டிடத்தை கட்ட வேண்டும், இங்கே கட்டிடத்தை கட்ட வேண்டும், அத்தனையும் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. தண்ணீர் மேல்நில தண்ணீர் தொட்டி கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. புதிய மேம்பாலங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. புதிய பேருந்து நிலையத்திற்கு ஜிஓ அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அரசாணையோடு கொடுப்பதற்கும் நான் ஆதாரத்தோடு வைத்திருக்கிறேன். ஆகவே நாங்கள் செய்திருக்கிற திட்டங்களை இன்றைக்கு விஜயன் அவர்கள் உங்களுடைய கோரிக்கை ஏற்று பரிந்துரை செய்திருக்கிற திட்டங்களை நீங்கள் ஸ்டிக்கர் ஓட்டுகிற வேலை பார்க்கிறேன், அதை முழுமையாக கூட செய்வதில்லை. இங்கே கூட்டு குடிநீர் திட்டத்திலே இன்றைக்கு ஒரு நீர் தொட்டி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஆய்வு செய்ய நாங்கள் செல்லுகிற போது அங்கே பார்க்கிறோம், அந்த பகுதியிலே போகிற போது. ஆகவே எதற்காக நான் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு 3 ஆண்டுகள் நீங்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றதற்கு பிறகும் எங்க திட்டங்களையும் இந்த நகராட்சிக்கு நீங்கள் கொடுக்கவில்லை. நாங்களும் சட்டமன்றத்திலே போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் தொடங்கி வைத்திருக்கிற அடிக்கல் நாட்டியிருக்கிற திட்டங்களை நீங்கள் செய்கிறீர்கள். இந்த பேருந்து நிலையத்தை இன்றைக்கு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக மாற்றுவதற்கு நீங்கள் முயற்சி எடுப்பது நியாயமா? அதைத்தான் எங்கள் வழக்கறிஞர்கள் இங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு அதில் சட்ட நுணுக்கமாக அதை ஆய்வு செய்கின்றோம். சில பேர் வழக்குகளும் தொடுத்திருக்கிறார்கள். புதிய பேருந்து நிலையம் சாலையிலே அந்த மக்கள் நிற்கிறார்கள் என்பதற்காகத்தான் புதிய பேருந்து நிலையம் வருவாய்த்துறையிலே இவர்கள் ஆய்வு செய்து நம்முடைய மக்கள் ஒப்புதல் கொடுத்திருக்கிற அந்த இடத்திலே நாம் உருவாக்கினோம். சட்டசபையிலே நேரு அவர்களிடத்திலே கேட்கிற போது நிச்சயமாக வரும் என்று சொல்கிறார், ஆனா வரவில்லை. ஆகவே இந்த பகுதியிலே இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் எண்ணி பாருங்கள், இந்த நகர்கழகத்திலே எங்களை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். அவர் ஆதங்கத்தை இங்கே உங்கள் முன்னாலே எடுத்து வைத்தார்கள். ஏனென்றால் உழைத்தவர்களுக்குத்தான் முட்டையிடுகிற கோழிதான் வழி தெரியும் என்பதை போல உழைப்பவர்களுக்கு அந்த வழி தெரியும். எங்களுக்கு கூட ஆதங்கம் உண்டு. ஒவ்வொரு சட்டசபை தேர்தலின் போது அன்பழகன் அதிக வாக்குகளை இயக்கத்திற்கு பெற்றுக் கொடுக்கிறார். கண்ணன், மகாலிங்கம், அங்கே ராமையா, பிரபு போன்றவர்கள் பெற்றுக் கொடுக்கிறார்கள். ராமசாமி பெற்றுக் கொடுக்கிறார். ஒன்றியத்திலே பெற்றுக் கொடுக்கிறார்கள், பேரூராட்சியிலே பெற்றுக் கொடுக்கிறார்கள். நகராட்சியிலே நாங்கள் மாடாக உழைத்தாலும் நன்றி உள்ள நாயாக உழைத்தாலும் இதுவரை 3-4 தேர்தலில் இப்போது கூட 13,000 வாக்குகள் வித்தியாசத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இந்த நகரத்திலே 2000 ஓட்டு பின்தங்கி இருக்கிறது. நாங்கள் என்ன பாவம் செய்தோம்?
உங்களுக்காக உழைக்கவில்லையா? உங்களுக்கு திட்டங்களை கொடுக்கவில்லையா? உங்களுக்காக பாடுபடவில்லையா? விஜயன் அவர்கள் பட்டியலிட்டு சொன்னார்களே, எவ்வளவு திட்டங்களை நகராட்சியில கொடுத்திருக்கிறோமே. ஆனால் ஒவ்வொரு முறையும் வாக்குகளை பின்தங்கி கொண்டே போகிறது. சட்டமன்றத்தில் 2 முறை நான் நின்றிருக்கிறேன், 2 முறை பின்தங்கி போகிறது. ஆகவேதான் இந்த அவருடைய ஆதங்கத்தை இங்கே எரிமலையாக கொட்டினார். உள்ளாட்சியிலும் நீங்கள் ஆதரிக்கவில்லை, சட்டமன்றத்திலும் எங்களை கைவிட்டால் இது என்ன நியாயம் என்று. ஏனென்றால் நாங்கள் மக்களை தெய்வமாக மதிப்பவர்கள், தெய்வத்துக்கு சமமாக மதிப்பவர்கள். மக்கள் சேவையே மகேசன் சேவை. ஆகவேதான் உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறோம், வருகிற தேர்தலிலே நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அது யார் இருந்தாலும் இரட்டையிலை ஆதரிக்க வேண்டும் என்று உங்கள் பாதங்களை தொட்டு நான் கேட்க கடமைப்பட்டிருக்கிறேன். அருமை சகோதரர் விஜயன் அவர்கள் முன்மொழிந்ததை நானும் வழிமொழிகிறேன். 3 ஆண்டுகளிலே நாங்கள் செய்திருக்கிற அந்த பணிகளை ஒப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு எப்படி உறுதுணையாக இருந்தோம் என்பதை பாருங்கள். கையிலே சாக்கடை அள்ளக்கூடிய காட்சிகளை எல்லாம் எங்கள் அம்மாவின் பிள்ளைகள் அள்ளக்கூடிய காட்சிகளை நான் பார்த்திருக்கேன். ஒரு நாள் கூட தண்ணி வராமல் இந்த நகராட்சியில இருந்ததில்லை. நான் கோட்டையில் அங்கே ஆய்வு கூட்டம் நடத்தி கொண்டிருந்தால் இங்கே விஜயன் அடிப்பார், ஆனா நகர செயலாளர் அழைக்கிறார் என்று எங்கள் உதவியாளர் அவர்கள் ஓடி வந்து என்னிடத்தில் சொல்லுகிற போது என்னையா பிரச்சனை என்று கேட்கிற போது, அண்ணா தண்ணி வரல, உடனடியாக என்ன செய்யுங்களோ தெரியாது. உடனடியாக நான் குவாட் போர்டுகளுக்கு அங்கே சொல்லுகிற போது அவர்கள் சொல்வார்கள், மராமத்து பணிதான் இன்னும் 2-3 மணி நேரத்தில் வந்துவிடும். 2 மணி 3 மணி நேரம் கூட என் மக்களுக்கு தண்ணீர் இல்லாமல் இருக்கக்கூடாது என்று போராடியவர் நம்முடைய நகர்கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் விஜயன் அவர்கள். இன்னைக்கு 10 நாள் 15 நாள் கூட தண்ணி வரலன்னா இன்னைக்கு அந்த மக்கள் மௌனமாக இருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்டவர்களை எல்லாம் நீங்கள் வருகிற காலங்களிலே ஆதரிக்க வேண்டும் என்று முன்வைக்கக்கூடிய அந்த கோரிக்கைகள் என்பது நியாயமானது. அதை நானும் வழிமொழிகிறேன். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்களானால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே அவர் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார். நேற்றைய தினம் அவர் புறப்பட்டு சென்றிருக்கிறார். திடீரென்று அந்த விமானத்திலே கழிவறையிலே வெடிகுண்டு வைத்திருப்பதாக செய்தி வந்துவிட்டது. அதற்கு பிறகு என்ன என்று பார்த்து அதற்கு பிறகு அது புரளி என்று போயிருக்கிறது. ஆகவே எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அவர் அந்நிய நாட்டிலே போய் முதலீடு தேட நேற்று தான் போனார். ஆனால் இன்றைக்கு பத்திரிகையிலே தலைப்பு செய்தி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் அவர்கள் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய அனுமதி இல்லாமல் அவர் வெளிநாடுகளிலே சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகளிலே முதலீடு செய்த காரணத்தினால் 908 கோடி பெனால்டி போட்டிருக்கிறாங்க. எத்தனை கோடி? 908 கோடி அபராதம் மட்டும் போட்டிருக்கிறாங்க. அப்பனா எத்தனை கோடி சொத்து வச்சிருப்பாங்க. ஆகவே இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் விமானத்திலே, எமிரேட்ஸ் விமானத்திலே சென்று துபாய் சென்று, துபாயிலிருந்து அமெரிக்காவுக்கு சென்று, கலிபோர்னியா சென்று, சிகாகோ சென்று, சிலிகான் வேலி சென்று அங்கே முதலீடுகளை ஈர்க்க தேவையில்லை. உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளிநாட்டிலே அங்கே முதலீடு செய்திருக்கிற பணத்தை நீங்கள் கொண்டு வந்தாலே இந்த தமிழ்நாட்டிலே முதலீடுகள் வந்துவிடும் என்பதற்கு இன்றைய ஜெகத் ரட்சகனுடைய செய்தியே ஒரு சாட்சியாக இருக்கிறது.
908 கோடி நிபந்தனை அன்றைக்கு அபராதம் விதித்திருக்கிறார்கள் என்றால் எத்தனை ஆயிரம் கோடிகள் அவர்கள் கொள்ளையடித்திருப்பார்கள். ஆக இதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்கள் திரைப்படத்திலே பார்த்திருப்பீர்கள், எந்த திரைப்படமாக இருந்தாலும். எங்களுக்கெல்லாம் திரைப்படம் பார்ப்பதற்கு இப்போது நேரம் இல்லை. அந்த திரைப்படத்திலே தான் காட்டுவார்கள், ஹீரோ அதிலே கதாநாயகன் பிறப்பார், பிறந்தவுடனே பள்ளிக்கு செல்வார், பள்ளிக்கு செல்வனே கல்லூரிக்கு செல்வார், கல்லூரிக்கு சென்ற உடனே அவர் இண்டஸ்ட்ரி தொடங்குவார், அதிலே ராஜாவாக வருவார், அதற்கு பிறகு மிகப்பெரிய முதலாளியாக வருவார், கிளைமேக்ஸில் வில்லன் செத்து போவான், அங்கே இருக்கக்கூடிய ஹீரோ அவர் இந்த நாட்டை ஆளுகிற ஒரு செய்தியை வைத்திருப்பார். இது திரைப்படத்திலே வேண்டுமானால் சாத்தியமாகலாம், 3 மணி நேரம். ஆனால் நடைமுறையிலே ஜனநாயக ஆட்சியிலே இந்த 3 ஆண்டுகளிலே உதயநிதி என்பவர் சட்டமன்றத்தில் நிற்கிறார், அவர் வெற்றி பெறுகிறார், எம்எல்ஏ ஆகிறார், அமைச்சர் ஆகிறார், இப்போது துணை முதலமைச்சர் ஆக போறார் என்று சொல்கிறார்கள், அதற்கடுத்து முதலமைச்சர் ஆக போறார் என்று சொல்கிறார்கள். திரைப்படத்திலே 3 மணி நேரத்தில் ஆக வேண்டிய செய்திகள் எல்லாம் இன்றைக்கு இந்த ஜனநாயக நாட்டிலே மன்னராட்சியை மீண்டும் மலரச் செய்கின்ற வகையிலே நாங்கள் அமைச்சராக இருந்து மக்கள் பணி ஆற்றுகிற போது மாடத்திலே இருந்து அவருடைய நண்பராக இருக்கிற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மானிய கோரிக்கையிலே பேசுகிற போது கைத்தட்டி கொண்டிருந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டை காக்க வந்த அவதார புருஷனாக அவருடைய கட்சியிலே அவர்கள் செய்கிறார்கள். நேற்று சிவசங்கரன் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் புதிய பேருந்து நிலையத்தை அவர்கள் இன்றைக்கு கொடியசைத்து அந்த பேருந்துகளை திறந்து வைக்கின்றார்கள். அங்கே துரைமுருகனை காணவில்லை, அங்கே பொன்முடியை காணவில்லை, அங்கே நேரு அவர்களை காணவில்லை, அங்கே உதயநிதி தான் இருக்கிறார். அப்படியானால் மூத்தவர்கள், முன்னவர்கள், உழைத்தவர்கள் அங்கே அவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாயிருக்கிறது. இதைத்தான் தமிழ்நாட்டுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சத்தமில்லாமல் ஒரு தீயை பற்ற வைத்திருக்கிறார். இங்கே சீனியர் ஜூனியர் சண்டை, இந்த சீனியர் ஜூனியர் சண்டையிலே ஜெயிக்க போவது சீனியரா அல்லது ஜெயிக்க போவது ஜூனியர் உதயநிதி ஸ்டாலினா என்பது திமுகவிலே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த தீ பற்ற தொடர்ந்து இருக்கிறது, அது காட்டு தீயாக பரவி கொண்டிருக்கிறது. அதிலே இந்த தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வோடு ஒரு சாமானிய தொண்டன், ஒரு எளிய தொண்டன், 50 ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தவர், குடிமராமத்து திட்டத்தை தந்தவர், கொரோனா காலத்தை தன் உயிரை துச்சமென மதித்து 32 மாவட்டங்களுக்கும் நேராக சென்று மக்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்த மன்னாதி மன்னன் மக்கள் தலைவர் பொன்மனத்தலைவன் புரட்சி தலைவருடைய மறு வடிவம், தமிழர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய மறு வடிவம், நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை வருகிற தேர்தலிலே நீங்கள் முதலமைச்சர் அரியணை அமர்த்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த உறுப்பினர் உரிமை சீட்டை, அடையாள சீட்டை வழங்குகிற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் வெளிநாட்டிலே முதலீடு செய்திருப்பதற்காக இன்றைக்கு அமலாக்கத்துறை 908 கோடி அபராதம் விதித்திருக்கிறது. இதற்கு ஏதேனும் விளக்கம் தர முன்வருவீர்களா? தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த எழுச்சியான ஏற்பாட்டை செய்த திருமங்கலம் நகர்கழகத்திற்கும் நகர்கழகத்துடைய செயலாளர் கே டி விஜயன் அவர்களுக்கும் அவரோடு ஒத்துழைத்த சதி சண்முகம், நேதாஜி, தங்கம், நம்முடைய பாண்டி உள்ளிட்ட அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் கோடான கோடி நன்றியை.